வணக்கம் நண்பர்களே. சென்ற முறை சென்னை தாம்பரத்தில் இந்த தொழில்நுட்ப வேலைகள் காரணமாக பல ரயில்கள் வந்து செங்கல்பட்டு வரைக்கும் ரத்து செய்யப்பட்டு, அதே போல் இன்னும் பல ரயில்கள் வந்து வழித்தடம் மாற்றி விடப்பட்டுள்ளதை பற்றி பார்த்தோம். இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மதுரையில் வந்து இந்த தொழில்நுட்ப வேலைகள் சிலது நடக்க இருக்கிறதுனால இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சில நாட்கள் வந்து சில வண்டிகள் முழுக்க கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஒரு சில வண்டியை வந்து ரூட்டு மாற்றி விட்டுருக்குறாங்க. ஸோ அதை பற்றி அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த மதுரையில் முழுக்க கேன்சல் செய்யப்பட்ட ஒரு வண்டி மதுரை கோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மதுரை ராம்நாடு, ராம்நாடு மதுரை, அங்கே ramanathapuram மதுரை ராமேஸ்வரம் வரைக்கும் போன வண்டி ramanathapuram வரைக்கும் தான் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வண்டியானது இந்த மதியம் நேரத்தில் புறப்படக்கூடிய, அதாவது மதிய நேரத்தில் மதியானம் பன்னெண்டு முப்பதுக்கு மதுரையிலேருந்து கிளம்பக்கூடிய வண்டியும், அதே போல் ராமநாதபுரத்தில் மதியானம் பன்னெண்டு அஞ்சு கிளம்பக்கூடிய அந்த வண்டியும், வண்டி நம்பர் சைபர் அறுபத்தி ஆறு ஐம்பத்தி மூன்று சைபர் அறுபத்தி ஆறு ஐம்பத்தி நாலு, இந்த ரெண்டு வண்டியை மட்டும் ஆகஸ்ட் மாதம் ஐந்து ஆறு எட்டு ஒன்பது பதினொன்று, ஐந்து ஆறு எட்டு ஒன்பது பதினொன்று இந்த நாட்களில் முழுக்க கேன்சல் பண்ணியிருக்காங்க. எனவே இந்த மதிய நேரங்களில் வந்து நீங்கள் மதுரையிலேருந்து சென்னைக்கோ அல்லது ramanathapuram மதுரைக்கோ இந்த வண்டியை நீங்கள் பயணிக்க முடியாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அடுத்து அதை விட ஒரு முக்கியமான வண்டி என்ன பார்த்தீங்கன்னாக்கா குருவாயூர் எக்ஸ்பிரஸ். சென்னையிலிருந்து விழுப்புரம், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி வழியாக நாகர்கோவில் சென்று அப்படியே வந்து குருவாயூர் வரைக்கும் போகக்கூடிய அந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸ் வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு சில நாட்கள் வந்து ரூட்டு மாற்றி விட்டுருக்குறாங்க. ஸோ இந்த நாட்களில் வந்து வண்டி மதுரைக்கு போகாது, திண்டுக்கல் போகாது. வண்டி நம்பர் பதினாறு நூற்றி இருபத்தி எட்டு சென்னையிலிருந்து குருவாயூர் நோக்கி செல்லக்கூடிய காலையில் ஒன்பது நாற்பத்தஞ்சு கிளம்பக்கூடிய அந்த வண்டியானது வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் நான்கு ஐந்து எட்டு பத்து, நாலு அஞ்சு எட்டு பத்து இந்த நாட்களில் திருச்சி வரைக்கும் அதே ரூட்டு, திருச்சிக்கும் விருதுநகருக்கும் இடையில ரூட்டு மாறுது. திருச்சியிலிருந்து திண்டுக்கல் மதுரை வந்து விருதுநகர் வர்றதுக்கு பதிலாக திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக விருதுநகர் போகுது. ஸோ அப்போ வந்து இந்த வண்டி வந்து திண்டுக்கல்லும் போகாது, மதுரையும் போகாது. எனவே நண்பர்கள் வந்து யாராவது இந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸில் இந்த தேதிகளில் ஆகஸ்ட் நான்கு ஐந்து எட்டு பத்து தேதிகளில் நீங்கள் மதுரைக்கோ திண்டுக்கல் டிக்கெட் எடுத்தீங்கன்னா திண்டுக்கல் போகிறவங்க திருச்சியோடு இறங்கி மாறிக்கிடுங்க. இல்லை வேண்டாம், இல்லைன்னா நீங்கள் வேண்டாம்னா கேன்சல் பண்ணிங்கன்னா ஃபுல் அமௌண்ட்டு திருப்பி கிடச்சிரும். அது ஒரு பக்கம் இருந்தாலும், இல்லை நான் போய்தான் ஆகணும்னு சொன்னால் திருச்சியில் இறங்கி திண்டுக்கலுக்கு மாறி போயிடுங்க பஸ்ஸில். அதே போல் நீங்கள் மதுரைக்கு டிக்கெட் எடுத்தீங்கன்னா மானாமதுரை வந்து மானாமதுரைலேருந்து ஒரு மணி நேரம் தான் மதுரை. ஸோ மானாமதுரையில் இறங்கி ரோட்டுக்கு வந்தீங்கன்னா இங்கே வந்து பஸ்ஸில் ஒரு மணி நேரத்தில் மதுரைக்கு போயிடலாம். இது ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. அதே போல் குருவாயூர்லேருந்து சென்னைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி மட்டும், ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி மட்டும் இது குருவாயூர்லேருந்து வரும்போது திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர் வந்து விருதுநகர் அப்புறம் madurai திண்டுக்கல் போகாமல் விருதுநகர்லேருந்து மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக திருச்சி போய் சேருது. ஸோ ஆகையினால் இந்த வண் இந்த ரூட்டு மாற தெரிஞ்சுக்கிடுங்க. இது மட்டும் இல்லை, இந்த ரூ ரூட்டில் புது ரூட்டில் போகும்போது காரைக்குடிக்கும் மானாமதுரைக்கும் ஸ்டாப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஊரில் உள்ளவங்க இந்த வண்டியில் பயணிக்க விரும்பினாலும் கூட நீங்கள் டிக்கெட் ரிசர்வ் பண்ண முடியாது இப்போதைக்கு, பட் அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்து போய்க்கலாம். இதே ஆகஸ்ட் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா மயிலாடுதுறையிலிருந்து செங்கோட்டை போகக்கூடிய வண்டியை வண்டி நம்பர் பதினாறு எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு, இதுவும் மதுரைக்கு பக்கம் போகாமல் திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக தான் விருதுநகர் போய் விருதுநகர்லேருந்து வழக்கம் போல் அது செங்கோட்டைக்கு போயிடுது. இதில் புதுசாக காரைக்குடி மானாமதுரைக்கு ஸ்டாப் கொடுத்துருக்குறாங்க. தேவையில்லாமல் கூடுதல் நேரம் ஆகும், இருந்தாலும் ரெண்டு ஸ்டாப் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஊரில் உள்ளவங்க இது முழுக்க முழுக்க அன்ரிசர்வ் செய்யப்பட்ட வண்டிங்கிறதுனால இந்த வண்டியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே சமயத்தில் மயிலாடுதுறையிலேருந்து திண்டுக்கல்லுக்கோ மதுரைக்கோ போகிறவங்க நீங்கள் இடையில திருச்சியிலேயோ அல்லது மானாமதுரையில் இறங்கி இடம் மாறுறத தவிர வேறு வழி கிடையாது. அதே போல் திருச்சியிலிருந்து காரைக்குடி செல்லக்கூடிய வண்டி நம்பர் சைபர் அறுபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ரெண்டு டு முப்பத்தொன்று, ஆகஸ்ட் ரெண்டுலேருந்து முப்பத்தொன்று வரைக்கும் காலையில் பத்தே காலுக்கு புறப்படுறதுக்கு பதிலாக மதியானம் ரெண்டு முப்பதுக்கு புறப்படும். தேதி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டுலேருந்து முப்பத்தொன்று வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இடையில நா நான்கு நாட்கள் மட்டும் விதி விலக்கு கொடுத்துருக்காங்க. அது நான்கு நாட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு பதினொன்று பதினெட்டு இருபத்தஞ்சி, ஆகஸ்ட் நாலு பதினொன்று பதினெட்டு இருபத்தஞ்சி, இந்த நான்கு நாட்கள் மட்டும் ரெகுலர் டயத்துக்கு புறப்படும். மற்ற நாட்களில் காலை பத்து ப பத்தே காலுக்கு புறப்படுறது போல் மத்தியானம் ரெண்டு முப்பதுக்கு தான் புறப்படும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற ரயில்வே சார்ந்த தகவல் மட்டுமல்லாது சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் எப்பொழுதும் வந்து இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.